வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். இன்று உலக தொழிலாளர் தினம். உலக தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு அனைத்து தொழிலாளர்களுக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மனநிறைவடைகின்றோம். அனைவருக்கும் இனிமையான வாழ்த்துக்கள். நாட்டின் பல பகுதிகளில் மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடிய சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மேல், மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களுக்கும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் ஆகிய மாவட்டங்களுக்கும் மின்னல் தாக்கம் தொடர்பான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் குறித்த பகுதிகளில் மழை வீழ்ச்சி அதிகரிக்க கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. நடைபெறவுள்ள கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை தொடர்பான கருத்தரங்குகள், செயலமர்வுகள் என்பவற்றை நடத்துவதற்கு நள்ளிரவு முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த பரீட்சை நிறைவடையும் வரை இந்த தடை அமலில் இருக்கும் என இலங்கை பரீட்சைகளின் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சை எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. அதே நேரம் பரீட்சை தொடர்பான சுவரொட்டிகள் மற்றும் பதாகைகள் காட்சிப்படுத்துவது, துண்டு பிரசுரங்களை விநியோகிப்பது உள்ளிட்ட செயல்பாடுகளுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு செயல்படும் நிறுவனங்கள் மற்றும் நபர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சை மூவாயிரத்தி அஞ்சூற்றி இருபத்தி ஏழு பரீட்சை நிலையங்களில் இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலக தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் சில மதுபான சாலைகள் மூடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மே தின பேரணிகள் இடம்பெறும் பிரதேச செயலக பிரிவுகளில் இயங்கி வரும் அனைத்து உரிமம் பெற்ற சில்லறை மதுபான விற்பனை நிலையங்களும் குறித்த தினத்தில் மூடப்படும் எனவும் மதுவரி திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரையான காலப்பகுதியில் வெசாக் வாரமாக பிரகடனப்படுத்தப்பட உள்ளது. இதன் காரணமாக வெசாக் பண்டிகையை முன்னிட்டு இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் தேதிகளில் மதுபான சாலைகள் மூடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தீர்வையற்ற வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்குமாறு கோரி சபாநாயகருக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பம் இட்டுள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குறித்த கோரிக்கையை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் கவனத்திற்கு கொண்டு செல்ல உள்ளதாகவும் சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் கட்சி எனும் புதிய கட்சி யாழ்ப்பாணத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளதாக அந்த கட்சியின் உபதலைவர் அப்பையா ராயவேந்தன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், புலம்பெயர் தேசத்தில் வசிக்கும் புலேந்திரன் உதயகுமார் என்பவரை தலைவராக கொண்டு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு முதல் நாம் வெகுஜன அமைப்பாக செயல்பட்டிருக்கின்றோம். கல்வி, வாழ்வாதாரம், போரால் பாதிக்கப்பட்டோர் என பலதரப்பட்ட சேவைகளை நாம் செயல்படுத்தி வருகின்றோம். அதன் அடிப்படையில் எமது சேவைகளை ஐக்கிய மக்கள் கட்சி என்ற பெயரில் தொடர்ந்தும் முன்னெடுக்க உள்ளோம். எமது மக்களுக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் இலங்கையின் அரசியல் அமைப்புக்கு உட்பட்டு செயல்படுத்த இருக்கின்றோம். தற்பொழுது எமக்கு தேர்தல் நோக்கமில்லை. இருந்தாலும் இது குறித்து தேர்தல் காலத்திலேயே இறுதி முடிவினை எடுப்போம். இனம், மதம், மொழி வேறுபாடின்றி பலதரப்பட்ட மக்களிற்காகவும் இணைந்து செயல்பட உள்ளோம். tamil இனம் சார்ந்த பிரச்சனைகளுக்காக பல கட்சிகள் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் அந்த கட்சிகளின் கண்ணுக்கு புலப்படாத பொதுமக்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு சேவையாற்றுவது எமது நோக்கமாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்து இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். தமிழகத்தில் பத்தொன்பது மாவட்டங்களில் கடும் வெப்ப அலை வீசும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்தும் அதனை எதிர்கொள்ள தமிழக அரசிடம் எந்த செயல் திட்டமும் இல்லை என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை மாவட்டம் திருமங்கலம் தொகுதிக்கு உட்பட்ட உச்சப்பட்டி, சிவரக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்த பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அவர், நீர்நிலைகளில் பதினேழு சதவீதம் மட்டுமே நீர் இருப்பதனால் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் சூழல் உள்ளதாகவும் தெரிவித்தார். மெக்சிகோ வழியாக அமெரிக்காவிற்குள் சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்தவர்கள் எல்லை பாதுகாப்பு படையினர் தங்களை வந்து அழைத்துச் செல்வதாக கலிபோர்னியா பாலைவனத்தில் கூடாரம் அமைத்து காத்திருக்கின்றன. முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிபர் தேர்தலில் தாம் வெற்றி பெற்றால் அடைக்கலம் தேடி வருவோரை மெக்சிகோவிலேயே முகாமில் அடைத்து வைக்கும் சட்டம் மீண்டும் அமல்படுத்தப்படும் என பிரச்சாரம் செய்து வருகின்றார். காசா போரை நிறுத்தி கமாஸ் வசமுள்ள நூற்றி முப்பது பிணை கைதிகளை மீட்குமாறு இஸ்ரேல் அரசை வலியுறுத்தி நடைபெற்ற போராட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் பங்கு பெற்றுள்ளனர். தலைநகரின் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் கமாஸ் அமைதி பேச்சுவார்த்தைகள் அடுத்தடுத்து தோல்வியடைந்து வருவதனாலும் ஆறு மாதங்களுக்கு மேலாக கமாஸ் வசமுள்ள பிணை கைதிகள் சிலர் இறந்து போனதனாலும் பொறுமை இழந்த உறவினர்கள் அரசுக்கு எதிராக போராட்டம் நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.